بسم الله الرحمن الرحيم.
இதுவரை நேரம் சில சந்தர்ப்ப துவாக்களை மொழிந்து சென்ற சகோதரி அக்மல் அஸ்னா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக நபிமொழி ஹதீஸை மொழிவதற்காக சகோதரி ஆலியா ஜைனப் அரபாத் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் அரஃபாத் ஆலியா ஜைனப். நான் உங்கள் முன்னிலையில் 5 ஹதீஸுகளை ஆதாரத்துடன் கூற வந்துள்ளேன். அன் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال இன்னமல் அஅமாலு பின்னியாத் ரவாஉல் புகாரி. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களைக் கொண்டுதான் இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி 1. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னத்தீன யுஸ்ருன் ரவாஉல் புகாரி. மார்க்கம் என்பது இலேசானதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி 39. அன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம் ரவாஉல் புகாரி. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரன் ஆவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி 2442. அன் அபூ மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم الطهور شطر الإيمان رواه المسلم. தூய்மை ஈமானின் இறை நம்பிக்கையின் பாதியாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம் 223. அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிகுல்லி தாஇன் தவான் ரவாஉல் முஸ்லிம். ஒவ்வொரு நோய்க்கும் மருந்துண்டு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம் 2204. வசனம்.
இதுவரை நேரம் நபிமொழி ஹதீஸை மொழிந்து சென்ற சகோதரி ஆலியா ஜைனப் அரஃபாத் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
இது ஓர் கட்டணம் அறவிடப்படாத இலவச சேவை. எமது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காய் எம்மால் முடிந்த சேவை. தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இணைந்திருப்பதால் இது போன்ற நல்ல பல இணைய சேவைகளை உங்களுக்கு வழங்க காத்திருப்பதோடு முற்றிலும் இலவசமான கல்வி சார்ந்த சேவையை நாங்கள் உங்களுக்காக வழங்கி வைக்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்து மார்க்க கல்வி மற்றும் உலக கல்வி மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களுடன் எங்களோடு இணைந்து பயணியுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு Hira.
بسم الله الرحمن الرحيم.